கும்பமேளாவில் கூட்ட நெரிசல் காரணமாக பலர் காயமடைந்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. கூட்ட நெரிசலில் சிக்கியவர்களை காவல்துறையினர் மீட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. கூட்ட நெரிசல் சிக்கியவர்களுக்கு மீட்கப்பட்டு முதலுதவி அளிக்கப்பட்டு வருகிறது. உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் கும்பமேளா நடைபெற்று வரும் நிலையில் கூட்ட நெரிசல் காரணமாக பலர் காயமடைந்துள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் நிலவரம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி தற்போது கேட்டறிந்துள்ளதாகவும் அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளா என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக இன்றைய தினத்தில் மௌனி அமாவாசை எனக்கூடிய அந்த புனித நீராடல் என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. அதற்காகவே நாட்டிலிருந்து பல்வேறு நாடுகள், வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து அந்த மகா கும்பமேளாவில் பங்கேற்பது வழக்கமாக இருக்கிறது. கடந்த ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி தற்போது வரை அது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இந்த 16 நாட்களில் மட்டும் 15 கோடிக்கும் மேற்பட்டோர் இந்த புனித நீராடியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த மௌனி அமாவாசை அன்று நீராடுவது மிகவும் பிரசித்தி பெற்றது. தங்களுடைய பாவங்கள் உள்ளிட்டவைகள் எல்லாம் நீங்கும் என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதன் காரணமாக நாடு முழுவதிலும் இருந்து பல கோடி மக்கள் திரண்டதன் காரணமாக, ஒரே நேரத்தில் நீராடுவதற்காக திரண்டதன் காரணமாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். படுகாயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். மாநில அரசு சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக இந்த கூட்ட நெரிசலை தொடர்ந்து கண்காணிப்பதற்காக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் கூடிய சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தது. அனைத்து இடங்களிலும் துணை ராணுவ படையினர் மற்றும் காவலர்கள் குவிக்கப்பட்டிருந்தார்கள். முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருந்தது. இந்த பொறுத்த வரைக்கும் இந்த கும்பமேளாவை தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய நான்கு சக்கர வாகனங்கள் அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் ஒரே நேரத்தில் பல கோடி மக்கள் குவிந்ததன் காரணமாக இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பலர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரதமர் மோடி உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய முதல்வரிடம் கேட்டறிந்திருக்கிறார். என்ன சிகிச்சை பெற்றிருக்கிறது, சம்பவம் குறித்தும் தீவிரமாக அவர் விசாரணை நடத்தியிருக்கிறார். மேலும் இது குறித்து தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ராஜலட்சுமி.
கும்பமேளாவில் மௌனி அமாவாசையொட்டி பக்தர்கள் அதிக அளவு திரண்டதால் கூட்ட நெரிசலில் பலர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.